ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸாக இன்னைக்கு நியூ சீரியலோடைய ப்ரோமோ ரிலீஸ் ஆகியாச்சு. எஸ், இந்த அப்டேட் ஆல்ரெடி கொடுத்திருந்த actor Simbu, actor Virat and actor Chaya Singh and Soundarya Reddy இவங்க மெயின் லீட்ஸாக பண்ணுற ஒரு நியூ சீரியல் கூடிய சீக்கிரம் ஜீ தமிழ லான்ச் ஆக இருக்கு. அண்ட் இதுக்கான ப்ரோமோ ஷூட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஓவர் ஆகிடுச்சு. ஈவன் இதில் பிரவீனா மேம் அண்ட் பொன்வண்ணன் சாருமே இருக்காங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த சீரியல் ரொம்பவே பாப்புலரான லக்ஷ்மி நிவாசா அப்படின்ற சீரியலோடைய அஃபிஷியல் தமிழ் ரீமேக்காக தான் எடுக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா அந்த லான்ச் ப்ரோமோவே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு சீரியலுமே பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு வந்து எபிசோட்ஸ் டெலகாஸ்ட் ஆகும் அப்படின்னு ஆனதே கிடையாது. ஏன்னா எப்பவுமே ஃபர்ஸ்ட் எபிசோட் மட்டும் ஒன் ஹவர்லாம் வந்து ஏற்கனவே நிறைய டைம் நிறைய சீரியல்ஸ் வந்து டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. பட் இந்த சீரியல் த்ரூ அவுட்டாகவே ஒன் ஹவருக்கு வந்து டெய்லியுமே வந்து டெலகாஸ்ட் ஆக போகுது, எக்ஸப்ட் சண்டே. ஸோ நிஜமாவே புதுசாக தான் இருந்துச்சு. ஈவன் ப்ரொமோலேயே வந்து தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்னு போட்டு ஒரு மணி நேரம் மெகா தொடர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. பார்த்ததும் நிஜமாவே ஷாக் தான். கண்டிப்பாக ப்ரைம் டைமில் தான் வரும், அதில் வந்துட்டு எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். ஸோ ஒன் ஹவர் அப்படின்னு சொல்லும் போது எந்தெந்த சீரியல் டைம் சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ராங்காக ஒரு யோசனை ஓடிட்டு இருக்கு மைண்டில். Because already ஒரு அப்டேட் கொடுத்தா ஒரே ஒரு சீரியல் மட்டும்தான் எண்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஜீ தமிழில் இன்னொரு நியூ சீரியலுடைய ப்ரோமோமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மனசெல்லாம் அப்படின்ற டைட்டிலில் டோட்டல் ஃபேமிலி ட்ராமா, நிறைய ஸ்டார் பெரிய ஸ்டார் காஸ்டோட ஆக்டர் தீபக் வந்து மெயின் லீடாக பண்ணுற அந்த சீரியல். பேக் டு பேக் ரெண்டு சீரியல் ப்ரோமோ வந்தாச்சு. ஈவன் இப்போ ரிலீஸ் ஆச்சு இல்லையா ப்ரோமோ கெட்டி மேளம் அப்படின்ற டைட்டிலில். ஸோ இந்த சீரியலில் வந்து எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, இவங்களுடைய கம்பேக்லாம் எப்படி இருக்கும், ஆக்டர் சிப்பு, ஆக்டர் விராட், சௌந்தர்யா ரெட்டிலாம் வந்து எப்போ ஒன் செகண்ட் கம்பேக் கொடுக்க போகிறாங்க தமிழில் அப்படின்னு தான் ஈவன் சாயா சிங்குமே. So finally the most awaited moment, சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்தாச்சு. இன்னும் ஒரு ப்ரோமோ கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ஏன்னா இது வந்து ஜஸ்ட் அவங்களோட நேம் அண்ட் அவங்களோட ரோல் நேமும் சேர்த்து கேரக்டரில் அவங்க சீரியல் என்ன ரோல் பண்ணுறாங்களோ அந்த நேமுமே வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே. ஸோ நிஜமாவே ப்ரோமோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. மேபி நெக்ஸ்ட் ப்ரோமோ வந்து மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்றது ரிலேட்டடாக வரலாம். ஸோ சூன் அந்த ப்ரோமோவுமே ரிலீஸ் ஆகும். ஸோ ப்ரோமோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன் என்னவா இருக்குது, டைம் டைம் ஸ்லாட் வந்து எந்த டைம் ஸ்லாட் ஒரு மணி நேரம் ஒதுக்குவாங்க இந்த கெட்டி மேளம் சீரியலுக்கு அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.